கார்த்திகை தீப கோலங்கள் வரிசையில் இதுவும் ஈஸியான கோலந்தாங்க. இந்த கோலம்லாம் நீங்கள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் போடணும்னு இல்லை, மார்கழி மாதத்தில் போடலாம், வெள்ளிக்கிழமைகளில் போடலாம், விசேஷ நாட்களில் போடலாம். அது முருகனுக்குரிய சஷ்டி நாட்கள், கிருத்திகை நாட்கள் எல்லாம் போடலாம். விளக்கு கோலம்னா நீங்கள் இந்த மாதிரி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே போடலாம். இந்த கோலம்லாம் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட போடலாம். ரொம்பவே ஈஸியான கோலம் தான். அஞ்சு புள்ளி மூணு வரை ஆல்டர்னேட்டிவ் டாட்ஸு ஒன் சைடு மட்டும் வச்சுட்டு கீழே கிராஸ் லைன் போட்டுட்டு அதை லைட்டாக வளைச்சி ஜாயின் பண்ணி விட்டுட்டு உள்ளே சுழிச்சு விட்டுடலாங்க. மேலே சென்டரில் விளக்கு டிசைன் போட்டுட்டு சைடில் லோட்டஸ் பெட்டல்ஸ் ரெண்டு வர மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே மயில் டிசைன் போட்டுட்டு இந்த மயிலும் பூவும் ஜாயின் பண்ணுற இடத்துல இலை போட்டு விட்டுட்டு மேலே ஒரு பூ டிசைன் போட்டு விட்டுடலாங்க இந்த விளக்குக்கு மேலே. இப்போ கீழே இந்த மாதிரி டாட் வச்சு இழுத்து விட்டுடலாம். இப்போ இந்த இலை டிசைனுக்கு மேலே சுழிச்சு விட்டுட்டு மூணு டாட் வச்சிடலாம். அவ்வளோதாங்க. போடுற போடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க.